Hey, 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 hui, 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 Ha, ha, ha hui, hui, ha hey hui, hui, hey

ஒூ மூித்து ஆ பிர ரெண்டு

அச்சி விட்டுரு மாரி அச்சி விட்டுரு மாரி அச்சி விட்டுரு மாரி அச்சி தள்ளி போ இنين மாரி கிட்ட இருக்காங்க ரெண்டு வந்துரு மயோ மண்டாடுண்டா ஏட்ட ஓண்டா ஓய்ட்ட கோரவே கூட் மாரி அதனா டு டு ஏய் பவரை தர்ச்சே பண்ணாரு ஏய் மத்த டீ மாரன் பண்ணిల్లా